கட்டுமஸ்தான உடலை பெறுவதற்காக ஜிம்முக்கு சென்று பளு தூக்குதல், பல விதமான உடற்பயிற்சிகளை செய்வதில் தான் அனைவருக்கும் ஆர்வமாக உள்ளதே தவிர, இந்த ஒட்டுமொத்த உடலையும் வழிநடத்தும் மூளைக்கு நாம் எந்த ஒரு முக்கியத்துவமும் அளிப்பதில்லை. மூளைக்கு பயிற்சிகள் கட்டாயமாக தேவை என்பதை நம்மில் பலருக்கும் தெரிவதில்லை. பள்ளி மாணவர்களும் இளைஞர்களும் தூங்குவதற்கான நேரத்தையெல்லாம் திருடி செல்போன் விளையாடுவது, யூடியூப் பார்ப்பது போன்ற குற்ற செயல்களில் எல்லாம் ஈடுபட்டு மனச்சோர்வு, மறதி மற்றும் மன அழுத்தம் போன்ற பல்வேறு இன்னல்களை அனுபவிக்கிறார்கள். சிறு வயதிலிருந்து படிப்பு குறித்த அழுத்தமும் மூளை வளர்ச்சியை தடை செய்து விடுகிறது என்பதே மேலான உண்மை. குழந்தைகளுக்கு மூளையை பலப்படுத்தும் உணவுகள் எவை, மனித தேகத்தின் மதிப்பு என்ன என்பதை விட இன்னும் அதிகமாக இரண்டு பாடங்களை கற்றுக்கொள்ளவே திணிக்கப்படுகிறார்கள். நல்ல உணவும் விளையாட்டும் மூளையை புத்துணர்வாக்கும், நல்ல இசையால் மூளையானது பலப்படும், அறிவுத்திறன் திறன் மேம்படும் என்பதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லாத ஒன்றாகிவிட்டது. பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் குப்பை உணவுகள் அனைத்தும் மூளைக்கு ஒரு ஸ்லோ பாய்சன் என்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவதே இல்லை. நாம் அனைவரும் பத்து சதவீதம் மட்டுமே மூளையை பயன்படுத்துகிறோம் என்பதெல்லாம் சுத்தமான வடிகட்டிய பொய் பிரச்சாரங்கள் என்பதெல்லாம் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?